சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் ஹிஸ்புல்லாக்களின் புதிய தலைவர் ஹசீம் சஃபிதீன் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. லெபனானில் இஸ்ரேல் மேற்கொண்ட வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பை தோற்றுவித்தவர்களில் ஒருவரும் அந்த அமைப்பின் தலைவருமான ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்ட நிலையில் புதிய தலைவராக ஹசீம் சஃபிதீன் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற ஹசீம் சஃபிதீன் 32 ஆண்டுகள் ஹிஸ்புல்லாக்களினுடைய தலைவராக இருந்த ஹசன் நஸ்ரல்லாவினுடைய உறவினர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. முன்னதாக லெபனானில் இஸ்ரேல் மேற்கொண்ட வான்வழி தாக்குதலில் ஹசீம் சஃபிதீனும் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியான நிலையில் பின்னர் அவர் உயிருடன் இருப்பதாக செய்திகள் வெளியானது. உருவ ஒற்றுமையில் ஹசன் நஸ்ரல்லாவை போல இருக்கும் சஃபிதீன் ஆரம்ப காலத்திலிருந்து நஸ்ரல்லாவுடன் இணைந்து செயல்பட்டு வந்திருக்கிறார். கடந்த 2017 அமெரிக்க நாட்டால் பயங்கரவாதியாக அறிவிக்கப்பட்ட அவர் ஹிஸ்புல்லாவினுடைய அரசியல் விவகாரங்களை கவனிப்பவராகவும் அக்குழுவினுடைய ஜிஹாத் கவுன்சிலினுடைய உறுப்பினராகவும் இருந்து வருகிறார். இதேவேளை நீதியை நிலைநாட்டிய இஸ்ரேல் ஹிஸ்புல்லா தலைவர் கொலைக்கு ஜோ பைடன் பாராட்டு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. லெபனானில் இயங்கி வருகின்ற ஹிஸ்புல்லா கிளர்ச்சியாளர்கள் அமைப்பினுடைய தலைவரான ஹசன் நஸ்ரல்லா நேற்று முன்தினம் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் நஸ்ரல்லாவினுடைய மரணத்தை அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வரவேற்றிருக்கிறார். இது தொடர்பாக பைடன் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் நஸ்ரல்லாவினுடைய பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கும் நடவடிக்கை இது அப்படின்னு சொல்லியும், பயங்கரவாதத்தால் கொல்லப்பட்ட ஆயிரக்கணக்கான அமெரிக்கர்கள், இஸ்ரேலியர்கள் மற்றும் லெபனான் பொதுமக்கள் உட்பட அனைவருமே தற்போது நஸ்ரல்லாவினுடைய மரணத்தால் அவர்களுக்கு நீதி வழங்கப்பட்டிருக்கிறது. ஹிஸ்புல்லா, ஹமாஸ், ஹவுதி மற்றும் ஈரானிய அமைப்புகளுக்கு எதிராக இஸ்ரேல் எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கா எப்போதும் ஆதரவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையே லெபனானில் நடந்து வருகின்ற வன்முறை தாக்குதல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று ஐநா பொதுச் செயலாளர் அந்தோனியோ குட்டரஸ் இஸ்ரேலை வலியுறுத்தியிருக்கிறார். இதற்கிடையே இஸ்ரேல் மற்றும் ஒரு அரசியல் படுகொலையை நிகழ்த்தியிருப்பதாக ரஷ்யா விமர்சித்திருக்கிறது. மறுபுறம் இஸ்ரேலுக்கு அழிவு உறுதி, ஹவுதிகள் சூளுரை என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. நஸ்ரல்லாவின் கொலை தியாகத்தினுடைய சுடரை அதிகரிப்பதாக ஏமன் ஹவுதிகள் அறிவித்திருக்கிறார்கள். முற்றுகையிடப்பட்ட பிரதேசத்தில் இஸ்ரேலினுடைய போர் தொடங்கியதை தொடர்ந்து காசாவில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக தாக்குதல்களை நடத்தி வருகின்ற ஏமன் குழுவினுடைய எதிர்வினையும் இஸ்ரேலுக்கு தொடர்ந்தும் இருக்கும் அப்படின்னு சொல்லியும் ஹவுதி குழு தெரிவித்திருக்கிறது. மேலுமே ஹசன் நஸ்ரல்லாவினுடைய தியாகம் இஸ்ரேலுக்கு எதிரான நமது போரில் உற்சாகம், உறுதியின் வலிமை ஆகியவற்றை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியும் ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய எதிரியினுடைய அழிவை உறுதி செய்வதாக மேலுமே அவர்கள் சபதம் மேற்கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலின் அடுத்த கட்ட புதிய தாக்குதல், இடம்பெயர்ந்த 1 மில்லியன் லெபனான் மக்கள் என்கின்றதான மற்றும் ஒரு செய்தியும் வெளியாக இருக்கிறது. லெபனான் மீது இஸ்ரேல் நடத்திய புதிய வான்வழி தாக்குதலில் டஜன் கணக்கானவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். லெபனானின் ஹிஸ்புல்லா இருப்புகளை குறிவைத்து டஜன் கணக்கான தாக்குதலை கடந்த 12 மணி நேரத்தில் அரங்கேற்றியிருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இந்த புதிய தாக்குதலானது நேற்று இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 33 பேர் கொல்லப்பட்டிருப்பதோடு 195 பேர் படுகாயமடைந்திருப்பதாக லெபனான் சுகாதார அமைச்சகம் அறிவித்திருந்த நிலையை தொடர்ந்து நடத்தப்பட்டிருக்கிறது. லெபனான் சுகாதார அமைச்சகத்தினுடைய தகவலின்படி கடந்த 2 வாரங்களாக இஸ்ரேல் நடத்தி வருகின்ற தாக்குதலில் 1000 பேர் வரை கொல்லப்பட்டிருப்பதாகவும் 6000 பேர் வரை படுகாயமடைந்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலிய படைகளின் தொடர் தாக்குதலால் கிட்டத்தட்ட 1 மில்லியன் லெபனான் மக்கள் தங்கள் வாழ்விடங்களை விட்டு வெள்ளிக்கிழமை முதல் இடம்பெயர்ந்திருப்பதாக லெபனான் அமைச்சர் நாசர் யாசின் தகவல் தெரிவித்திருக்கிறார். இறுதியாக ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை உண்மையை உடைத்த ஜெலன்ஸ்கி என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடனான பேச்சுவார்த்தை தொடர்பில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி வெளிப்படையாக பேசியிருக்கிறார். ரஷ்யா உக்ரைன் போரின் முடிவு என்னவாக இருக்கும் என்பதை குறித்த பேச்சுவார்த்தை முடிவு செய்யும் அப்படின்னு சொல்லியும் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருக்கிறார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் தமக்கு சிறப்பான உறவு இருப்பதாக ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். ட்ரம்ப் மற்றும் ஜெலன்ஸ்கி ஆகியோர் நேற்று நியூயார்க்கில் உள்ள ட்ரம்ப் டவரில் சந்தித்து போர் தொடர்பில் விவாதித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சந்திப்பின் போது உண்மையில் என்ன நடந்தது என்பது குறித்து தற்போது ஜெலன்ஸ்கி வெளிப்படையாக பேசியிருக்கிறார். ரஷ்ய படையெடுப்புக்கு எதிராக அமெரிக்க அரசியல்வாதிகளுக்கு அழுத்தம் தந்து ஆதரவை திரட்டி வந்திருக்கிறார் ஜெலன்ஸ்கி. தற்போது ட்ரம்ப் முதல் முறையாக உக்ரைன் வெல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கியிடம் குறிப்பிட்டிருக்கின்றார். ஏற்கனவே ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டுவர தம்மால் மட்டுமே முடியும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் கூறி வந்திருக்கிறார். அது மட்டுமின்றி ஜனவரியில் தாம் மீண்டும் ஜனாதிபதியாக பொறுப்புக்கு வரும் முன்னர் ரஷ்ய போர் முடிவுக்கு வந்திருக்கும் என்றும் அவர் கூறியிருந்தார். போரை முடிவுக்கு கொண்டு வராமல் அமெரிக்கா பெருந்தொகையை செலவிடுவதாக கூறி ஜோ பைடனையும் ட்ரம்ப் விமர்சித்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.